கடந்த 24 மணி நேரத்தில் பெய்த மழையின் அளவு என்பது உங்களுக்கு தெரியும். 20 சென்டிமீட்டர் 24 சென்டிமீட்டர் எல்லாம் பெய்தும் கூட மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏதும் இல்லாத நிலை.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இந்த டிசம்பர் முதல் வாரத்தில் 1, 2, 3 தேதிகளில் தான் கூடுதல் மழை என்பது கடந்த காலங்களில் 2015 டிசம்பர் 1, 2, 3 தேதிகளில் பெய்த மழை தான். எந்த இடத்திலும் மழை பொழிந்தால் பொழிகிற போது ஒரு சிறிய அளவிலான நீர்த்தேக்கம் இருப்பது என்பது இயல்பு. அந்த நீர் உடனடியாக கால்வாய்களில்
சார், மழை ஒரு 3-4 நாளாக பெஞ்சிட்டு இருக்கு. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எப்படி இருக்கு? தென் சென்னையில் முக்கியமாக பாதிப்பு எதுவும் இருந்ததா?
உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு டிசம்பர் முதல் வாரமும் தான் அதிக அளவிலான மழைப்பொழிவு என்பது தமிழகத்தில் நிகழ்ந்திருக்கிறது. 1985 December, 1995 December, 2005 December, 2015 December, 2025 December. இந்த டிசம்பர் முதல் வாரத்தில் 1, 2, 3 தேதிகளில் தான் கூடுதல் மழை என்பது கடந்த காலங்களில் 2015 டிசம்பர் 1, 2, 3 தேதிகளில் பெய்த மழைதான் செம்பரப்பாக்கம் ஏரியின் உபரி நீர் திறந்துவிட்டு சென்னையே அலங்கோலப்பட்டது. இன்றைக்கி அந்த மாதிரியான மழை நேற்றைக்கும் இன்றைக்கும் தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருந்தாலும் சென்னை மாநகராட்சி எல்லைக்குள் இருக்கிற 22 சுரங்கப்பாதைகளிலும் போக்குவரத்து இடையூறு இல்லாமல் மிக நேர்த்தியாக போக்குவரத்து சென்று கொண்டிருக்கிறது. எந்த இடத்திலும் மழை பொழிந்தால் பொழிகிற போது ஒரு சிறிய அளவிலான நீர்த்தேக்கம் இருப்பது என்பது இயல்பு. அந்த நீர் உடனடியாக கால்வாய்களில் இன்புட் அவுட்புட் என்று சொல்வார்கள். அந்த வகையில் அந்த மழை பொழிவதும் பொழிந்த மழையை அந்த கால்வாய்களின் வழியே செல்வதும் என்பது இருக்கிற அந்த இடைவெளியை தவிர்த்து வேறு எங்கும் பெரிய அளவிலான அந்த வாட்டர் ஸ்டாக்னேஷன் இல்லை. இது போன்ற மழைக்காலங்களில் 2021 இந்த அரசு பொறுப்பேற்கிற போது சென்னை மாநகரில் நூற்றுக்கணக்கான ஏன் ஆயிரக்கணக்கான இடங்களில் மழைநீர் தேக்கம் மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை சந்தித்தது. குறிப்பாக நாராயணபுரம் ஏரியிலிருந்து வருகிற உபரி நீரால் பள்ளிக்கரணை, ஜல்லடையான்பேட்டை போன்ற பல்வேறு பகுதிகள், மடிப்பாக்கம், உள்ளகரம், புழுதிவாக்கம் போன்ற பகுதிகளெல்லாம் மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை சந்தித்தது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்களும் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களும் பல்வேறு முறை நாராயணபுரம் ஏரிக்கு வந்து நீர்வள ஆதாரத்துறையின் உதவியோடு இன்றைக்கு பெரிய 1 லட்சம் கன அடி தண்ணீர் உடனடியாக வெளியேறுகிற அளவுக்கான ஒரு பெரிய கால்வாயை, உபரி கால்வாயை கட்டி ஒக்கிய மடுவுக்கு விட்டதன் விளைவு இன்றைக்கு அங்கே எல்லாம் எங்கேயும் மழை நீர் தேக்கமில்லை. அதேபோல் செம்மஞ்சேரி சோழிங்கநல்லூர் போன்ற பல்வேறு இடங்களில், சுனாமி குடியிருப்பு, செம்மஞ்சேரி போன்ற பகுதிகளில் இன்றைக்கு செங்கல்பட்டிலிருந்து உபரியாக வருகிற ஒரு 40 ஏரிகளை உபரியாக வருகிற நீரெல்லாம் அந்த பகுதிகளில் பெரிய அபாயத்தை ஏற்படுத்தும். நீர்வளத்துறையின் சார்பில் கட்டப்பட்டிருக்கிற கால்வாய்களின் காரணமாக இன்றைக்கு பெரும்பாக்கமாக இருந்தாலும் செம்மஞ்சேரியாக இருந்தாலும் அங்கே அக்கறை அந்த சோழிங்கநல்லூர் போன்ற பல்வேறு பகுதிகளில் இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. பள்ளிக்கரணை போன்ற பல்வேறு பகுதிகள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இப்படி தென் சென்னையை பொறுத்தவரை, சென்னை தெற்கை பொறுத்தவரை மிகப்பெரிய அளவிலான மழைநீர் வடிகால்வாய்கள் பணிகள் நடைபெற்றிருப்பதாலும் பீரியாடிக்கலி டீசில்டிங் என்கின்ற வகையில் மழைநீர் வடிகால்வாய்களை தொடர்ச்சியாக தூர்வாரி இருப்பதாலும் பெரிய அளவிலான பாதிப்பு ஏதும் இதுவரை இல்லாத நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் பெய்த மழையின் அளவு என்பது உங்களுக்கு தெரியும். 20 சென்டிமீட்டர் 24 சென்டிமீட்டர் எல்லாம் பெய்தும் கூட மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏதும் இல்லாத நிலை, மக்கள் மன நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு இருக்கும் நிலை என்பது தொடர்கிறது.
ஆனா முதலமைச்சர் களத்துக்கு செல்லவே இல்லை, போட்டோ ஷூட் செய்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி
சார், இது அரசு இடம்.
இல்லை, இப்போ நான் எடப்பாடி பழனிசாமி வந்து தொகுதியே இல்லாத மாவட்டத்தை சுற்றி பார்க்கட்டும், எங்கேயாவது பாதிப்பு இருக்கிற இடத்துக்கு தான் வரணும். இப்போது உடனடியாக இப்போ இங்கே எங்கேயாவது தண்ணி பாதிப்பு இருந்தால் வந்து பார்க்கறதுக்கு வரணும். இப்போ அந்த மாதிரியான எந்த பாதிப்பு எங்கேயும் இல்லையே. இப்போ அவர் வந்து அவருடைய வேலையை மிக சிறப்பாக செக்ரட்டேரியட்டுக்கு போகிறது, அதிகாரிகளை முடுக்கி விடுறது, மாவட்ட ஆட்சித்தலைவர்களோடு பேசுகிறது, வார் ரூமை வந்து முடுக்கி விடுறது, இந்த மாதிரி வேலைகளை வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க் தான். ஃபீல்டு ஒர்க்குங்கிறது அவருக்கு வந்து யாரும் சொல்லித்தர வேண்டிய அவசியமே இல்லை. அது குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி நம்ம முதலமைச்சருக்கு ஃபீல்டு ஒர்க்கை பற்றி சொல்லித்தர வேண்டிய அவசியமே அவருக்கு இல்லை. அது தெரியும். கஜா புயல்லாம் முடிஞ்சு ஒரு வாரம் கழித்து போய் பார்த்தவர் அவர் வந்து இது மாதிரி இப்போ போர்க்கால அடிப்படையில் பணிகள் பற்றி எடப்பாடி பேசுவது விந்தையாக இருக்குது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.